வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்கவிருக்கும் திரைப்படத்தின் பெயர் Dark Harvest. இந்த திரைப்படத்தின் ஆரம்பத்தில் முகமூடிகளை அணிந்திருந்த சில சிறுவர்களை பார்க்கிறோம். ஏனெனில் இன்று ஹாலோவீன் இரவு. ஹாலோவீன் ஒரு திருவிழாவாக இருந்தது. அதில் மக்கள் பல்வேறு வகையான உடைகள் மற்றும் முகமூடிகளை அணிந்தனர். இப்போது இந்த சிறுவர்கள் அனைவரும் கொல்லப்பட்ட பிறகு ஓடிக்கொண்டிருந்தனர். அந்த விஷயம் உண்மையில் ஒரு ஸ்கேர்குரோவை போல தோற்றமளிக்கும் நபர். விலங்குகளின் தாக்குதலை தவிர்ப்பதற்காக வயல்களில் பெரும்பாலும் நடப்படுவது ஸ்கேர்குரோ ஆகும். இது ஒரு நிறுவனம், ஒரு மோசமான ஆத்மா மட்டுமே என்று நகர மக்கள் கூறினர். இது ஒரு ஸ்கேர்குரோவாக தெரிகிறது மற்றும் ஒவ்வொரு ஆண்டும் ஹாலோவீன் இரவில் வயல்களில் எழுந்திருக்கிறது. அந்த ஆத்மாவை மரத்தூள் என்ற பெயரில் எல்லோரும் அறிந்தார்கள். மரத்தூள் எழுந்ததும் அவர் ஒரு தேவாலயத்தை நோக்கி செல்லத் தொடங்குகிறார். இதனால் அவர் தேவாலய மணியை ஒலிக்க முடியும். எனவே ஒவ்வொரு ஆண்டும் இந்த நகரத்தின் சிறுவர்களின் வேலை அவரை கொன்று தேவாலயத்திற்கு செல்வதை தடுப்பதாகும். அவரை கொன்ற சிறுவனுக்கு அதற்கு பதிலாக அவருக்கு வெகுமதி வழங்கப்பட்டது. எனவே இப்போது இவை அனைத்தும் நடந்து கொண்டிருந்தன. இன்று ஹாலோவீன் இரவும் தொடங்குகிறது. சாவ்டூத் வயல்களில் இருந்து எழுந்து தேவாலயத்தை நோக்கி செல்கிறார். ஆனால் அவருக்காக காத்திருந்த பல சிறுவர்கள் அவரை வேட்டையாட முடியும். அவர்கள் அவருக்கு பின் ஓடுகிறார்கள். இப்போது ஒரு பையன் அவனை பிடித்து அவனை கொன்று சாப்பிட ஆரம்பிக்கிறான். சிறுவன் சாப்பிடுவதை ரசித்துக் கொண்டிருந்த மரத்தூத்தின் உடலில் இருந்து பல மிட்டாய்கள் வெளியே வந்து கொண்டிருந்தன. இது ஏன் அடுத்த கதையில் கண்டுபிடிப்போம். இந்த பையன் வெற்றி பெறுகிறான். இப்போது நகரத்தின் உரிமையாளர் அவருக்கு மிகப்பெரிய வெகுமதியை அளிக்கிறார். அதில் உலகம் முழுவதும் பயணம் செய்ய ஒரு காரும் பணமும் இருந்தது. அதனுடன் அவரது குடும்பத்தினருக்கும் நிறைய பணம் வழங்கப்படுகிறது. அந்த சிறுவன் இவ்வளவு வென்ற பிறகு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். மேலும் தனது புதிய காருடன் உலகம் முழுவதும் பயணம் செய்ய புறப்படுகிறான். அந்த பையனின் குடும்பத்தில் அவரது அம்மா, அப்பா மற்றும் அவரது தம்பி இருந்தனர். அதன் பெயர் ரிச்சி. அவர் தனது சகோதரருடன் வெளியே செல்ல விரும்பினார். ஆனால் அவர் ரிச்சியை தன்னுடன் அழைத்துச் செல்ல மறுக்கிறார். இப்பொழுது கதை ஒரு வருடம் கழித்து வந்து ஹாலோவீனுக்கு 5 நாட்களுக்கு முன்பு காட்டப்பட்டுள்ளது. ரிச்சி அவருடைய சகோதரர் அவரை இந்த ஊரில் விட்டுவிட்டார். அவர் ஒரு நாள் தியேட்டருக்கு வெளியே கடந்து செல்லும் போது கெல்லி என்ற ஒரு பெண்ணை அவர் பார்க்கிறார். அவர் இந்த ஊருக்கு மாற்றப்பட்டார். இதற்கு பிறகு ரிச்சி தனது பள்ளிக்கு செல்கிறார். அங்கு ஒரு போலீஸ் அதிகாரி அனைத்து சிறுவர்களிடமும் ஹாலோவீன் வருவதாக கூறிக்கொண்டிருந்தார். மரத்தூளை வேட்டையாடுவது எளிதான விஷயம் அல்ல. உங்களில் பலர் சிறுவர்கள் தங்கள் உயிரை இழக்க நேரிடும். ஆனால் நாங்கள் அவரை எப்படியாவது நிறுத்த வேண்டும். ஒருமுறை நாங்கள் அவரை தடுக்க தவறிய போது எங்கள் ஊரில் ஒரு பெரிய அழிவு ஏற்பட்டது. அதிலிருந்து வெளியேற எங்களுக்கு நிறைய நேரம் பிடித்தது. அதனால்தான் ஹாலோவீனுக்கு 3 நாட்களுக்கு முன்பு சிறுவர்கள் அனைவரும் பசி மற்றும் தாகத்திலிருந்து நிறுத்தப்படுகிறார்கள். அவை ஹாலோவீன் இரவில் மட்டுமே வெளியே எடுக்கப்படும். அதனால் அவர்கள் மரத்தூள் அரக்கர்களாக மரத்தூளை வேட்டையாட முடியும். இந்த ஆண்டு வென்ற எவருக்கும் சமீபத்திய காருக்கும் உலக பயணத்திற்கும் பணம் வழங்கப்படும். ஆனால் இந்த விளையாட்டில் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒரு சிறுவன் மட்டுமே ஒரு முறை பங்கேற்க முடியும். இப்போது ரிச்சி இந்த விதியை மீறப்போகிறார். ஏனென்றால் அவர் தனது சகோதரனைப் போலவே தைரியமானவர் என்பதை நிரூபிக்க விரும்பினார். கதையின் ஆரம்பத்தில் நாம் பார்த்தது போல அதே பள்ளியில் ரிச்சியின் சகோதரனின் நகலாக இருந்த ஒரு சிறுவன் ரிச்சியை பார்த்தான். ஏனென்றால் அவர் அவருக்கு சமமாக இருக்க விரும்பினார். அவர் தன்னை தைரியமாக நிரூபிக்கும் பணியில் இருந்தார். இந்த விளையாட்டின் விதி என்னவென்றால் ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒரு சிறுவன் மட்டுமே ஒரு முறை பங்கேற்க முடியும். எனவே ரிச்சியின் சகோதரர் ஏற்கனவே பங்கேற்றார். ஆனால் ரிச்சி இன்னும் வலுக்கட்டாயமாக பங்கேற்க விரும்பினார். அதனால்தான் இந்த பையனுடன் ஒரு சண்டை இருக்கிறது. அவர் இந்த விளையாட்டில் ரிச்சி பங்கேற்க விரும்பவில்லை. இப்போது அதிகாரி வந்து இருவரையும் ஊருக்கு வெளியே வீசுகிறார். இப்போது மரத்தூத்தின் கதை நகரம் முழுவதும் பரவியது. யாரோ இதை நிறைய நம்பினர். ஆனால் இது ஒரு பொய் என்று பலர் நினைக்கிறார்கள். அப்படி எதுவும் இல்லை என்று அவர்கள் நம்பினர். ஆனால் நம்பியவர்கள் அவர்கள் மரத்தோடியை பார்த்தார்கள் என்று நம்பினர். இது மிகவும் ஆபத்தானது. இப்போது ரிச்சி பள்ளியிலிருந்து வெளியே வருகிறார். ஆனால் வகுப்பில் அவருடன் சண்டையிட்ட சிறுவன் அவனுக்கு பின்னால் இருந்தான். அதனால்தான் ரிச்சி தியேட்டரில் கெல்லிக்கு வந்தார். அவள் அவனுக்கு பாப்கார்ன் மற்றும் பாட்டில்களை கொடுக்கிறாள். ஏனென்றால் அவர் ரிச்சியை விரும்பத் தொடங்கினார். இன்று ஹாலோவீன் இரவு என்று ரிச்சி அவரிடம் கேட்கிறார். எனவே நீங்கள் நடனத்திற்கு வருகிறீர்கள் இல்லையா? கெல்லி அதை சொல்கிறார். இல்லை, ஏனென்றால் நான் கருப்பு, எனவே யாரும் என்னை அழைக்கவில்லை. அவர் அவரிடம் கூறுகிறார், நான் ஒரு முறை வெல்வேன். நான் மரத்தூடியை கொன்று எல்லாவற்றையும் பெறுவேன். பின்னர் நாம் உலகம் முழுவதும் பயணம் செய்வோம். அதன் பிறகு ரிச்சி திரும்பி வந்து தனது நண்பர்களை சந்திக்கிறார். ஒரு நண்பர் அவரை பற்றி மிகவும் பயந்தார். மற்ற துணிச்சலானவர் ரிச்சி மூலம் வெல்ல விரும்பினார். ரிச்சி விளையாட்டில் பங்கேற்றிருந்தால் அது சாத்தியமாகும். அதனால்தான் அவர் அவரை தூண்டினார். நீங்கள் உங்கள் சகோதரரை விட குறைவாக இல்லை என்பதை அனைவருக்கும் நிரூபிக்க வேண்டும் என்று அவர் கூறுகிறார். நீங்கள் எல்லாவற்றையும் செய்யலாம். அதனால்தான் ரிச்சி விளையாட்டில் பங்கேற்க தயாராகிறார். இதை பற்றி அவர் தனது அம்மா மற்றும் அப்பாவுடன் பேசுகிறார். ஆனால் அவரது அம்மாவும் அப்பாவும் அவரை மறுக்கிறார்கள். ரிச்சியின் அப்பா அவருக்கு பல முறை விளக்குகிறார். ரிச்சி கேட்காத போது இந்த நேரத்தில் அவரது அப்பா அவரை கடுமையாக அறைகிறார். ஆனால் இப்போது ரிச்சி கடைசியாக மரத்தூளை வேட்டையாடுவார் என்று பிடிவாதமாக இருந்தார். எல்லாவற்றிற்கும் மேலாக ரிச்சியின் அம்மாவும் அப்பாவும் ஏன் அவரை மறுத்தார்கள்? இதன் பின்னணியில் உள்ள ரகசியம் என்ன? அதனால்தான் ரிச்சி தனது சகோதரரிடமிருந்து ஒரு கடிதம் பெறுகிறார். அவர் ஒரு அட்டையையும் பெறுகிறார். அவர் அடிக்கடி அவருக்கு அனுப்பினார். இதற்கு பிறகு ரிச்சி தனது வீட்டிலிருந்து வெளியே வருகிறார். அங்கு அவர் தனது சகோதரரின் நண்பரை சந்திக்கிறார். யார் இன்னும் தனது சகோதரருக்காக காத்திருந்தார்கள்? யாரும் இதுவரை உலகம் முழுவதும் வரவில்லை. அந்த பெண் தன் மகனை மறக்க வேண்டும் என்று ரிச்சியின் அம்மா விரும்பினார். அவளுடைய வாழ்க்கையில் முன்னேறவும். இதற்கிடையில் ஒரு முன்னாள் விவசாயியை பார்க்கிறோம். வயல்களில் ஒரு ஸ்கேர்குரோவை தொங்கவிட்டார். அவர் ஹாலோவீன் இரவில் உயிருடன் இருப்பதன் மூலம் மரத்தூள் ஆகப் போகிறார். இது எப்படி சாத்தியமானது? இதையெல்லாம் கதையில் மெதுவாக கற்றுக்கொள்வோம். ஒரு நாள் ரிச்சி பள்ளிக்கு செல்லும் போது அதே சிறுவனை வழியில் சந்திக்கிறார். பள்ளியில் அவரை அடிக்கடி தொந்தரவு செய்தவர். அவர் இன்னும் ரிச்சியை நிறுத்திவிட்டு அவரை முழுவதுமாக அடிக்கிறார் மற்றும் பெல்ட்டை தனது பேண்டிலிருந்து எடுத்து அதை எடுத்துச் செல்கிறது. இந்த பெல்ட் அவருக்கு ரிச்சியின் சகோதரர் வழங்கினார். இப்போது அவர் மீண்டும் தனது சகோதரரின் கடிதத்தை பெறுகிறார். அதில் ரிச்சி திரும்பி வராத வரை நான் அம்மாவையும் அப்பாவையும் கவனித்துக் கொள்ள வேண்டியிருக்கும். இதை பற்றி அவர் கவலைப்பட்டார். அவருக்கு என்ன செய்வது என்று புரியவில்லை. அதனால்தான் அவர் கோபத்தில் ஒரு காரை திருடுகிறார் மற்றும் ஊரை விட்டு வெளியேறுகிறது. அப்போதுதான் அந்த அதிகாரி அவரை வழியில் பிடித்தார். ரிச்சியோட முயற்சிக்கும் போது காவல்துறை அதிகாரி அவரை பிடிக்கிறார் மற்றும் அவரை நிறைய துடிக்கிறது. இதன் காரணமாக அவர் மயக்கமடைந்தார். இப்போது ஹாலோவீன் இரவு வரவிருந்தது. அதனால்தான் அனைத்து சிறுவர்களும் தங்கள் வீடுகளில் பூட்டப்பட்டிருக்கிறார்கள். ஹாலோவீன் இரவு வரும்போது அவை அனைத்தும் வெளியே எரியப்படுகின்றன. பின்னர் அவர்கள் சென்டிபீட்டை வேட்டையாட பைத்தியம் போல் ஓடிக்கொண்டிருந்தனர். ஏனென்றால் அவர்கள் நீண்ட காலமாக பசியுடன் இருந்தார்கள். விவசாயி சென்டிபீடின் உடலில் நிறைய மிட்டாய்களை நிரப்பினார். அதன் பிறகு அவரும் உயிருடன் இருக்கிறார். இங்கே ரிச்சி காவல்துறையினர் அவரை அடித்த பிறகு இப்போது அவரது உணர்வுக்கு வந்திருந்தனர். மகனே, உங்களிடம் எல்லாம் இருக்கிறது என்று அவரது அப்பா அவரிடம் கூறுகிறார். இந்த மரண விளையாட்டுக்கு நீங்கள் ஏன் செல்ல விரும்புகிறீர்கள்? ரிச்சியின் அம்மாவும் அவருக்கு முன்னால் கைகோர்த்துக் கொள்கிறார். ஆனால் அவர் யாருக்கும் செவிசாய்ப்பதில்லை மற்றும் தனது நண்பர்களுடன் ஒரு காரில் அமர்ந்து சென்டிபீட்டை வேட்டையாட வெளியே செல்கிறார். அவர்கள் மூழ்கும் முகமூடிகளை அணிந்திருந்தனர். ஆனால் வழியில் சென்டிபீட் அவர்களின் காரில் மோதியது. இப்போது அவர் அனைவரையும் ஒவ்வொன்றாக கொன்றார். அவர் ரிச்சியின் நண்பரின் நெக்லஸிலிருந்து 2 துண்டுகளை வெட்டுகிறார். ரிச்சியும் அவரது மற்ற நண்பரும் இன்னும் சென்டிபீடிற்கு பின்னால் இருந்தனர். ஆனால் திடீரென்று அவரது நண்பரின் தலையில் பாதி மறைந்துவிடும். ரிச்சியும் சென்டிபீட்டால் கொல்லப்பட்டார். இப்போது ரிச்சி மட்டுமே விடப்பட்டார். சென்டிபீட் அவருக்கு முன்னால் வருகிறது. அவர் பயந்து ஓடத் தொடங்குகிறார். அவர் கெல்லியையும் அவரது மற்றொரு நண்பரையும் சந்திக்கிறார். கெல்லியும் சென்டிபீட்டை வேட்டையாட விரும்பினார். ஆனால் இது எல்லா விதிகளுக்கும் எதிரானது. ஏனென்றால் ஒரு சிறுவன் ஒருபோதும் ஒரு சென்டிபீட்டை வேட்டையாட முடியாது. எங்களுக்கு ஒரு ஆயுதம் தேவை என்று ரிச்சி அவரிடம் கூறுகிறார். அதனுடன் நாம் அவரை கொல்லலாம். அங்கே ரிச்சியின் கோழை நண்பர் ஓடி அவரது வீட்டிற்கு வருகிறார். ஆனால் அவரது அம்மாவும் அப்பாவும் அவரை உள்ளே அனுமதிக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் சென்டிபீட்டை வேட்டையாட விரும்பினர். பரிசை வென்று அவர்களின் வாழ்க்கையை எளிதாக்குங்கள். அதனால்தான் அவர்கள் அவரை உள்ளே அனுமதிக்கவில்லை. பின்னர் ஜன்னலுக்கு வெளியே நின்று கொண்டிருந்த ஒரு பையன் ரிச்சியின் நண்பரிடம் உங்களுக்கு பின்னால் ஒரு சென்டிபீட் இருப்பதாக கூறுகிறார். இதுதான் நடக்கும். ரிச்சியின் நண்பர் அவரை பார்த்து ஓடுகிறார். அவர் ஒரு அடித்தளத்தை அடைகிறார். பல சிறுவர்கள் மறைத்து வைத்திருந்தார்கள். அவர் கதவை திறக்கச் சொல்கிறார். என்னையும் விடுங்கள். ஆனால் அவர்கள் அவரிடம் பணம் கேட்கிறார்கள். ஆனால் சிறிது நேரம் கழித்து சிறுவர்கள் கதவை திறக்க வேண்டும் என்று முடிவு செய்கிறார்கள். அவரை உள்ளே விடுங்கள். ஆனால் அவர்கள் இந்த முடிவில் மிகவும் தாமதமாக வந்தனர். அவர்கள் கதவை திறந்தவுடன் சென்டிபீட் ரிச்சியின் நண்பரை பிடிக்கிறது மற்றும் அவரது தாடையை இரண்டாக வெட்டுகிறது. பின்னர் அவர் அடித்தளத்திற்குள் செல்கிறார் மற்றும் அனைத்து சிறுவர்களையும் கொல்கிறது. இரத்தம் வெளியே வந்து கொண்டிருந்தது. ஜன்னலில் நிற்கும்போது சிறு பையன் கத்திக் கொண்டிருந்தான். அங்கு ரிச்சியும் கெல்லியும் காவல்துறை அதிகாரியின் வீட்டை அடைகிறார்கள். அவர்கள் துப்பாக்கியை திருடும் இடத்திலிருந்து மற்றும் அவரது காரை ஓட்டி அங்கிருந்து விட்டுவிட்டார். நகரத்திலும் ஒரு விசித்திரமான சூழ்நிலை இருந்தது. பசி பைத்தியம் சிறுவர்கள் கடையை தாக்குகிறார்கள். அவர்கள் காவலரையும் கொன்றனர். வளிமண்டலம் மிகவும் சூடாக இருந்தது. எல்லோரும் ஒருவருக்கொருவர் இரத்தத்திற்கு தாகமாக இருந்தனர். சென்டிபீடும் அவ்வாறே செய்து கொண்டிருந்தது. அவர் அனைவரையும் கொன்றுவிட்டார். ரிச்சியும் கெல்லியும் இதை ரகசியமாக பார்த்துக் கொண்டிருந்தனர். அதே பையன் அவர்களிடம் வருகிறான். பள்ளியில் ரிச்சியின் எதிரி. அவர் அவரை தொந்தரவு செய்தார். இப்போது அவர்களுக்கிடையே ஒரு சண்டை இருந்தது. கெல்லி அவரை கொன்று மயக்கமடையச் செய்கிறார். அவர்கள் மீண்டும் தங்கள் காரில் சென்று உட்கார்ந்து கொள்ளுங்கள். பின்னர் அவர்கள் வானொலியில் ஒரு செய்தியை பெறுகிறார்கள். சென்டிபீட் எங்கே? இப்போது அவர்கள் விரைவாக அந்த இடத்தை அடைகிறார்கள். அந்த சென்டிபீட் ரிச்சிக்கு முன்னால் இருந்தது. அவரது கண்கள் சென்டிபீடின் பெல்ட்டில் செல்லும் போது பின்னர் அவர் திடீரென்று அவரை சுடுவதை நிறுத்துகிறார்.
சென்டிபீட் அவர்களை தாக்கத் தொடங்கும் போது பின்னர் கெல்லி அவரை கொன்று மயக்கமடையச் செய்கிறார் மற்றும் ரிச்சியை அங்கிருந்து கொண்டு வந்தார். அவர்கள் இருவரும் காரில் உட்கார்ந்து ரிச்சியின் வீட்டை அடைந்தனர். தூக்க மாத்திரைகள் எடுத்த பிறகு அவரது அம்மா அவரிடம் வருகிறார். இதை நகரத்தின் உரிமையாளர் வழங்கினார். வென்றதற்கு யார் பரிசுகளை வழங்கினர்? கதையின் ஆரம்பத்தில் நாம் பார்த்தது போல முந்தைய வெற்றியாளர்களை பற்றி ரிச்சி தனது அம்மாவிடம் கேட்கிறார். யார் வென்றாலும் அவர் கண்டுபிடிப்பார். அவர் இந்த ஊரை விட்டு வெளியேறி செல்கிறார். பின்னர் மீண்டும் ஒருபோதும் வரவில்லை. எல்லோரும் அவர்கள் உலகைச் சுற்றி திரிகிறார்கள் என்று கூறுகிறார்கள் மற்றும் அனுபவிப்பது. ஆனால் இதெல்லாம் ஒரு பொய். வென்ற பிறகு அந்த மக்களுக்கு என்ன ஆனது என்பது யாருக்கும் தெரியாது. கூட அவர்களுக்கு தெரியும், யாரும் சொல்லவில்லை. ரிச்சி புரிந்து கொண்டார். அவரது சகோதரரிடமிருந்து அவருக்கு வந்த கடிதங்கள். அவர் அதை தனது அம்மாவுக்கு அனுப்புவார். அதனால் அவருக்கு தைரியம் கிடைக்கிறது. உண்மையில் ரிச்சியின் சகோதரர் இறந்துவிட்டார். ரிச்சியின் அம்மா கூறுகிறார், மகனே, யாரையும் விட்டுவிடாதீர்கள். ரிச்சியின் அம்மா இதை சொல்லி தனது உயிரை எடுத்துக்கொண்டார். மறுபுறம் சென்டிபீட் ஒரு வீட்டிற்கு சென்றது. அதை எரித்தது. அந்த வீடு உண்மையில் ரிச்சியும் அவரது சகோதரரின் பழைய வீடு. இப்போது நீங்கள் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும், இந்த சென்டிபீட் வேறு யாரும் இல்லை, ஆனால் ரிச்சியின் சகோதரர். கடந்த ஆண்டு இந்த ஆட்டத்தை வென்றவர். கதையின் ஆரம்பத்தில் நாங்கள் பார்த்தோம். அதனால்தான் ரிச்சி அந்த பெல்ட்டை பார்த்த பிறகு நிறுத்தினார். உண்மையில் அது இருந்திருக்கும். வென்ற பையன் நகரத்தின் உரிமையாளர் அவருக்கு நிறைய பணம் கொடுப்பார். மேலும் அவர் உலகம் முழுவதும் பயணம் செய்ய அனுப்பப்பட்டார். உண்மையில் யாரும் இந்த ஊரிலிருந்து வெளியேறவில்லை. வழியில் காவல்துறை அதிகாரி அந்த சிறுவனை கொன்றுவிடுவார். பின்னர் அவரது உடல் பயன்படுத்தப்படும். அடுத்த சென்டிபீட் செய்யப்படும். அதனால்தான் அது ஒரு விதி. ஒவ்வொரு குடும்பத்திலிருந்தும் ஒரு சிறுவன் மட்டுமே இந்த விளையாட்டில் பங்கேற்கலாம். இதன் பொருள் ஒரு வாழ்க்கைக்கு ஈடாக அனைத்து வசதிகளும் அவரது குடும்பத்திற்கு வழங்கப்படுகின்றன. ஆனால் ஆரம்பத்தில் எந்த குடும்பத்திற்கும் தெரியாது அவர்களின் மகன் இறந்து விடுவார் என்று. அடுத்த சென்டிபீட் செய்யப்படும். இதை அவர்கள் பின்னர் அறிந்தார்கள். ஆனால் தெரிந்த பிறகும் அந்த குடும்பத்தால் எதுவும் செய்ய முடியாது. அவர்கள் பயந்தார்கள். அவர்கள் ஊரிலிருந்து வெளியே செல்ல மாட்டார்கள். அவர்கள் எதுவும் சொல்ல மாட்டார்கள். இந்த வேலைகள் அனைத்தும் அங்குள்ள அதிகாரியால் செய்யப்பட்டன. பின்னர் அந்த குடும்பம் தங்கள் முழு வாழ்க்கையையும் செலவிட வேண்டியிருந்தது அதே ஆடம்பரமான வீட்டில். இது அவர்களின் மகனின் உயிருக்கு ஈடாக அவர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் அவர்களுக்கு தூங்க மருந்துகளும் வழங்கப்பட்டன. ரிச்சியின் தாயும் இந்த மருந்துகளை எடுத்துக்கொண்டார். இதன் பொருள் ரிச்சியின் தந்தை இந்த விளையாட்டுக்கு செல்வதிலிருந்து அவரை தடுத்தது. அதனால் அவர் தனது உயிரை காப்பாற்ற முடியும். அவர் தனது மூத்த மகன் என்று வருத்தப்பட்டார். அவரை அப்படியே விட்டுவிட்டார். ஆனால் இந்த உண்மையை அவனால் ஒருபோதும் ரிச்சியிடம் சொல்ல முடியாது. இப்போது கூட அவர் தனது மகனின் மரணம் குறித்து சோகமாக இருந்தார். அவரது மரணத்திற்கு பிறகும் அவரது ஆன்மா சுற்றி திரிகிறது. சென்டிபீட்டின் வடிவம் அனைவரையும் கொன்றுவிடுகிறார். அவர் சூனியத்தால் புத்துயிர் பெற்றார். அதனால் அவரை மீண்டும் கொல்ல முடியும். உண்மையில் இந்த வேலை இந்த ஊரின் உரிமையாளரால் செய்யப்பட்டது. அவர் ஒவ்வொரு ஆண்டும் இந்த சூனியம் செய்தார் பணம் சம்பாதிக்க. எனவே அரசாங்கம் உண்மையில் இந்த ஊரின் உதவி தேவை. அவர் அத்தகைய பணம் பெற்றார். அதற்காக அவர் வெற்றியாளருக்கு சில பங்குகளை வழங்கினார். இது இந்த நகரத்தின் முழு உண்மை. ரிச்சியின் அப்பாவை நாங்கள் காண்கிறோம். அதிகாரியிடம் செல்கிறது. இப்போது என்னால் உண்மையை மறைக்க முடியாது என்று கூறுகிறார் என் மகனிடமிருந்து. அதில் அதிகாரி கூறுகிறார், இதையெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டும். ரிச்சிக்கு அங்கே கெல்லி இருக்கிறார். அவரிடம் யார் சொல்லிக் கொண்டிருந்தார்கள், நீங்கள் இந்த ஊரை விட்டு வெளியேற வேண்டும். ஆனால் ரிச்சியின் மனதில் அவரது அம்மாவின் கடைசி வார்த்தைகள் நடந்து கொண்டிருந்தன. ரிச்சி எல்லாவற்றையும் முடிக்கிறார் என்று அவள் சொன்னாள். ரிச்சி, என்று கெல்லி கூறுகிறார். நாங்கள் சென்டிபீட் தேவாலயத்திற்கு செல்ல அனுமதித்தால் பின்னர் யாரும் அவரை கொல்ல மாட்டார்கள். இந்த ஆண்டு வெற்றியாளர் இருக்க மாட்டார். பின்னர் இந்த வகையான தியாகம் நிறுத்தப்படும். இப்போது ரிச்சியும் அவ்வாறே செய்கிறார். அவர் தனது கிராண்ட் வீட்டை எரிக்கிறார். ரிச்சி அங்கே அமர்ந்திருந்தார். யார் முற்றிலும் அமைதியாக இருந்தார்கள். உண்மையை அறிந்திருந்தாலும் அவர் ரிச்சிக்கு எதுவும் சொல்லவில்லை. ரிச்சி அப்பா என்று அவரிடம் கூறுகிறார். அம்மா எங்களை விட்டுவிட்டார். இதை கேட்டு அவரது அப்பா உடைக்கிறார். பின்னர் சென்டிபீடும் அங்கு வருகிறது. அதாவது ரிச்சியின் சகோதரர். ஒரு பையன் பின்னாலிருந்து வந்து அவனை கொன்று விடுகிறான். அவர் வந்து ரிச்சி அருகில் விழுந்தார். அவர் அவரை கொல்ல வேண்டும் என்பதற்கான சமிக்ஞைகள். எல்லா உண்மைகளையும் அறிந்த பிறகு ரிச்சி இந்த சென்டிபீட் அவரது சகோதரர் என்பதை உணர்ந்தார். ரிச்சி அவரை கொன்று விடுகிறார். இந்த ஆண்டின் வெற்றியாளரானார் மற்றும் விளையாட்டின் விதிகளின்படி அவர் உலகம் பயணம் செய்ய அனுப்பப்படுகிறார். அனைத்து நகர மக்களும் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தனர். ஏனென்றால் யாருக்கும் உண்மை தெரியாது. இப்போது ரிச்சியின் அப்பா காவல்துறை அதிகாரியை கொல்லச் செல்கிறார். அதனால் அவர் ரிச்சியை இந்த ஊரிலிருந்து செல்ல அனுமதிக்கிறார். ஆனால் அதிகாரி மற்றும் ரிச்சியின் அப்பா ஒரு சண்டை இருக்கிறது. அதில் ரிச்சியின் அப்பா மயக்கமடைந்தார். கெல்லியுடன் ஊரை விட்டு வெளியேற ரிச்சி தயாராகி கொண்டிருந்தார். ஆனால் முன்னோக்கி செல்லும் பாதை மூடப்பட்டுள்ளது. அவருக்கு பின்னால் காவல்துறை அதிகாரியின் கார் வந்து கொண்டிருந்தது. இதை பார்த்த ரிச்சி கெல்லிக்கு காரில் மறைக்கச் சொல்கிறான். மேலும் அவரிடம் சொல்கிறது, நான் 10 நிமிடங்களில் திரும்பி வரவில்லை என்றால் பின்னர் நீங்கள் இந்த ஊரை தனியாக விட்டுவிட்டு செல்லுங்கள். இப்போது அதிகாரி ரிச்சியுடன் களத்திற்கு வருகிறார். அதிகாரிக்கு இது தெரியாது. ரிச்சிக்கு எல்லா உண்மையும் தெரியும். அதனால்தான் அவர் அவரை பேச்சுவார்த்தை போட்டார். அவரை இங்கே அழைத்து வந்தார். ஆனால் ரிச்சி தனது துப்பாக்கியால் அதிகாரியை கொன்று விடுகிறார். அவரை கொன்ற பிறகு எல்லாம் நன்றாக இருப்பதாக ரிச்சி உணர்ந்தார். ஆனால் பின்னர் விவசாயி பின்னால் இருந்து வந்தார் மற்றும் ரிச்சியை கொன்றார். இங்கே 100 ஒட்டகங்களை உருவாக்கும் அதே விவசாயி மற்றும் அதை கல்லறையில் புதைக்கிறது. இது அவருக்கு தோண்டப்பட்டது. இந்த ஆண்டு வெற்றியாளருக்கான வழிமுறைகள். அதன் பிறகு ரிச்சியின் அப்பா அங்கு அடைகிறார். தனது மகனை காப்பாற்ற முடியவில்லை. ஆனால் கெல்லி இந்த ஊரை விட்டு வெளியேறச் சொல்கிறார். இப்போது கதை காட்டப்பட்டுள்ளது. ஒரு வருடம் கழித்து விவசாயி ரிச்சியின் உடலை கல்லறையிலிருந்து வெளியே எடுத்துக்கொண்ட போது மற்றும் 100 ஒட்டகங்களை உருவாக்குதல். அப்போதுதான் அவரது அப்பா அங்கு வருகிறார். விவசாயியை கொன்றவர் ரிச்சியிடம் சொல்கிறது, இப்போது 100 ஒட்டகங்களாக மாறியவர். அது முழு நகரத்தையும் எரித்து முடிக்க வேண்டும். எந்த நகரமும் இருக்காது. ஒவ்வொரு ஆண்டும் எந்த குடும்பமும் இல்லை. தங்கள் மகளை தியாகம் செய்ய வேண்டியிருக்கும். நாங்கள் ரிச்சியை பார்க்கிறோம். யார் 100 ஒட்டகங்களாக மாறி சத்தமாக கத்துகிறார்கள். இப்போது அவர் முழு நகரத்தையும் எரிக்கப் போகிறார். இந்த திரைப்படத்தின் கதை முடிவடைகிறது.